முன்னாடி வாத்தியாரே, இப்ப நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்த வந்திருக்கான்னு நம்ம சொன்னோம்ல, உங்களை கல்யாணம் பண்றதுக்கு பத்தி கேட்டனே, நீங்க அதை நீங்க வந்து ஒன்னே ஒன்ன வச்சுக்கிட்டு ஓட்டுறோம்னு சொல்றீங்களே, ரொம்ப சிரமம் தான்.
ஆ ஆமாம். ஆ ரொம்ப கஷ்டம்தான்.
என்ன பண்றது? நம்மள மாதிரி இன்னைக்கு நாடக நடிகர்களுக்கு சந்தோஷம் எங்கன்னா செங்குல மக்களை பார்க்கும்பொழுது இங்கேதான் சந்தோஷம்.
அது இங்கே கிடைக்குது.
ஒவ்வொருத்தருக்கும் சந்தோஷம், ஒவ்வொரு ஆண்களுக்கும் சந்தோஷம். எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆ
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, சில பேர் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காங்க, சில பேர் கல்யாணம் பண்ணாம சந்தோஷமா இருக்காங்க, சில பேர் கல்யாணம் பண்ணிட்டு ஏன்டா அந்த கன்றாவிய பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
சரி. ஆ ஆ
ஆமா, உண்மைதானே, உண்மைதானே சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா, நான் நானும் எல்லாரும் கல்யாணம் பண்ற மாதிரி நானும் கல்யாணம் பண்ணி வாத்தியாரு, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நானும் சந்தோஷமா இருந்தேன்.
சரி,
எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நானும் சந்தோஷமா இருக்கும் பொழுது எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு வாத்தியாரே.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? அது பொண்டாட்டி சண்டைக்குள்ள படுத்தா வரும், குடும்பம் தான் வரும்.
குடும்பம் இருந்தா பிரச்சனை வரத்தானே செய்யும்.
ஆமாம்.
ஆமா, இன்பம் துன்பம் எல்லாம் வரும், அத்தனையும் கலந்து அடிக்கிறத வாழ்க்கை.
ஆ
பெரியவங்களான்னு சொல்லுவாங்க. நல்லா போய்கிட்டு இருந்த என் பொண்டாட்டி, நல்லா போய்கிட்டு இருந்தவன் மான மரியாதை இல்லாம பேச ஆரம்பிச்சுட்டா வாத்தியாரே.
ஏன்
அசிங்க ஆபாசமா பேச ஆரம்பிச்சுட்டா.
அதான் என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க ஏதா.
ஆமா, யாரா சொல்லி கொடுத்து வேற யாரும் கிடையாது, ஊர்ல உள்ள பொம்பளையே தான் கெடுத்தது என் பொண்டாட்டிய.
ஆ சரி, அப்போ
உண்மைதான், நல்ல பொம்பளைதான். என்னைக்கு சட்டியை தூக்கிட்டு நூறு நாள் வேலைக்கு போனாலும் அன்னைக்கே என் குடும்பம் என் குடும்பம் கெட்டுச்சு.
வந்துச்சாங்க.
அதோட உண்மையா அது வேலைக்கு போனா வேலைக்கு போயிட்டு அதோட வரணும்ல.
ஆ ஆமாம்,
வேலைக்கு போறது இல்லாம ஊரு புரணி பேசுறது அங்கேதான் டைம் கிடையாது.
அங்கேயா டைம் கிடைக்கும்.
அப்பதான் இங்க கூட்டம் கூட்டமா உட்காந்து வேலை பாக்குறாங்களோ இல்லையா, ஆனா அடுத்தவங்க புரணி பேசுறதே இங்க வேலையா போறது.
ஆ ஆ
ஏண்டி என்னடியா அந்த சுமதி வீட்டுக்கெல்லாம் ராத்திரி அந்த அவன் போனான்டி, மணியண்டியா உள்ள போனான்டி, நான் பார்த்தேன்டின்னு ஒரு பொம்பளை சொல்றது.
ஆ சரி,
இம்புட்டு இழுவ இழுத்தா பத்தாது, அவங்க உடனே கிட்டத்துல உட்காந்துருவாங்க. அங்க உட்காந்துருக்காரு கிட்டத்துல அடி ரகசியமா ஆட்டி சொல்லாத, இவங்க பேசுறதை பார்க்கணும்.
திரும்ப இன்னொரு பொம்பளை.
திரும்ப அவங்க சொல்லுவாங்க, ஏன்டி அவன் இந்த மணிகண்டியா உள்ள போனான்னா ராத்திரி எத்தனை மணிக்கடி உள்ள வந்தேன், எத்தனை மணிக்கடி வெளியில போனேன், இவங்க பூரா நோட்டம் பண்றது.
ஆ
அவன் யதார்த்தமா உர உரமோர் வாங்குறதுக்காக போயிருப்பான் இவ.
உரம் உரம்.
ஆமா, ஆனா இங்க ஊரு புரணி ஊரம் பேசுறது. ஆனா புருஷங்காரன் அந்த பொம்பளை அந்த பொம்பளைக்கு புருஷங்காரன் இங்கே இருக்க மாட்டேன், வெளிநாட்டுல கிடப்பேன்.
ஆ
சும்மா நாளும் கிளப்பி விட்டு அந்த பொம்பளை குடும்ப காட்டுப்பாட்டு பண்ணின பொம்பளைய மாசமா இருக்கும்னு வேற சொல்லி விட்டுறது. அட ஊர்ல ஏன் கேட்கிற அநியாய பேச்சு, அநியாய பேச்சு, பெரும் பேச்சு. இதுலையும் முக்கியமா வாத்தியார வேலையெல்லாம் பார்த்துருவாங்க. வேலையெல்லாம் பார்த்துப்புட்டு பேங்குல பணம் எடுக்கிறத போய் பார்க்கணும். பெட்டியை மட்டும் அமுக்குறிய, வீட்டுல போய் தூங்குறீங்கள, என்னென்ன நடக்குதுன்னு நீங்க எல்லாம் கவனிக்கிறீங்களா?
எங்க நான் கவனிக்கிறேன்
வாத்தியார போய் இங்க லைன்ல நிப்பாங்க, பேங்க்ல போய் லைன்ல நிப்பாங்க.
என்னதுக்கு? ஆமா.
ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிறவாங்க, ஏண்டி உனக்கு பணம் இன்னும் ஏத்தலையா, நீனு வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
உடனே அவங்க சொல்லுவாங்க, நானும் ஒரு வாரமா தெரிஞ்சு அலையிறண்டி, இன்னும் ஏத்தன பாடு இல்லடி, எடுபட்ட வயலுக்கு என்னன்னே தெரியல, ஏத்த எனக்கும் தாண்டி ஏத்த மாட்டேங்கிறாங்க இவங்க சொல்றது.
ஐயா. ஆ
உடனே அடுத்து அங்கிட்டு உள்ள ஏண்டி உனக்கு கருப்பாயி ஏத்திட்டாங்களா அப்படின்னு கேட்பா.
ஆ
எனக்கும் ஏத்தல, நானும் மூணு நாளா தெரிஞ்ச அலையிறண்டி, இன்னும் ஏத்தன பாடு இல்லை. உடனே சொல்ற அவங்க அடுத்து பின்னாடி உள்ளவர்கிட்ட கேட்பாங்க, உனக்கு ஏத்திட்டாங்க, எனக்கு ஏத்திட்டாங்க அப்படின்னு இழுத்த உடனே அவங்க சொல்லுவாங்க.
ஆ ஆ நீங்கள் இந்த ஏத்துன்னு சொல்லி எனக்கு ஞாபகத்துக்கு ஒரு எங்கள் எங்கள் ஊரில் வச்சு பேங்கில் சண்டை ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி.
சரி,
இந்த அரசாங்கத்தில் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தரம்னு சொன்னாங்கல்ல, ஒரு நாலு கிழவி சேர்த்துக்கிருச்சு.
ஆமா, சரி,
ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்குங்க.
ஓ
மாசமான ஆயிரம் தராங்களா, மாசமான ஆயிரம் தராங்களா அப்படின்னு சொல்லி
ஐயா, எந்த கிழவி எங்கிட்டு போய் மாசமாகிறது? சரி.
பேங்கிலேருந்து சண்டை. ஒரு கிலோ சொல்லிருக்கு, உனக்கு அவன் கிளவி இருக்கேன், என் கிழவி செத்து போயிட்டு நான் என்கிட்ட மாசமாகிறது
அதானே. ஐயா ஐயாப்பா, இதை நான் கொண்டு போய் ஊசியா ஓட்டார முடியும்?
எப்படி?
அதானே.
மாசம் மாசம் ஆயிரம் சொன்னதுக்கு இந்த கிழவியெல்லாம் மாசமானா ஆயிரம் தரேன்.
ஆ மாசமாக. அட நாராயணா நாராயணா, அதுக்கு கெற்ப பைய சுருங்கி கிடக்குமே, எங்கிட்டு போய் அதை மாசமாக்குறது? யதார்த்தமா சொல்றது. ஆமா ஆமா, இது நல்லா இருக்கே.
சண்டை.
ரொம்ப சண்டை அப்படித்தான் அப்படின்னு இதெல்லாம் நடக்கிறது ஊர்களில் நடக்கிறத பார்த்தீங்கன்னா வீட்டுல மான மரியாதை போயிருது வாத்தியார. ஆமா, அந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குடும்பத்துல நடக்கிறது அன்றாண்டு நடக்கிறது பெரிய பெரிய கதையெல்லாம். அதுவும் என் பொண்டாட்டியெல்லாம் படிதாண்டா பத்திரனை என் பொண்டாட்டி தான் படியே தாண்ட மாட்டா, செவரர் குதிச்சு ஓடிடுறா.
ஏன் படி இல்லை? படி இருக்காது வீட்டில். சரி.
எங்க வாத்தியார அப்படி அழகு வத்த பொண்டாட்டி. ஆனா எங்க ஆத்தா அப்பனுக்கு எப்படியெல்லாம் மரியாதை கொடுக்கணுமோ என் பொண்டாட்டிய பாட்டுக்கு தான் கத்துக்கிறேன்.
ஆ ஆ எப்படி?
ஆமா, அப்படி மரியாதைனவ ஆத்தாடி. அவன் எங்க ஆத்தா அங்கிட்டு உட்காந்துருக்கு, இங்கிட்டு உட்காந்துக்கிட்டு சோட்டை சரட்டுவா, போட்டு சரட்டுறத.
ஆ ஆ ஆ
மாமியா மாமனாருக்கு என் புருஷன் என் என் புருஷனுக்கு அப்படி மரியாதை கொடுப்பேன்னு ஊரு ஊரான்னு சொல்லுவா.
பூ அந்த வச்சு இங்கே நடந்தா எப்படி வரும்?
ஆனா அங்க என்னடி அப்படின்னு கேட்டா என்னடானுங்குவா, போடினா போடானுங்குவா. மான மரியாதை இழக்க வேண்டியதா. இந்த ஒண்ணு கடிக்கிற பயலை கொண்டு ஏன் மச்சான் பனைமரத்துல கட்டுனீங்க?
அந்த அந்த எடுத்துட்டாங்க.
அது என்ன ஒன்னத்தையும் காணும், மூத்திரம் மட்டும்தான் ஒழுகுது.
இந்த பூ அந்த வச்சிருக்காங்க.
ஆ அங்க பாத்தியலா, மூத்திரம் மட்டும் பனைமரத்துல இருந்து ஒழுகுது.
என்னப்பா
அதான் அதை காணுமே.
ரொம்ப மண் ரொம்ப ரொம்ப மண்டை கொடுத்த வேடா இருப்பான் போல.
மிஷினை இருக்கு.
பணமாத்திர ஏறி மூத்திரம் பண்றானே
பனைமரத்துல ஏறி மூத்திரம் அடிக்கிற ஆளுக்கு ஒன்னத்தையுமே காணுமேயா. அது வேற யாரும் கிடையாது, அவன் வந்து இந்த ஆள் ஒன்று வாசிக்கிற தண்டியன் இந்த அழகர் அவன் தான்.
அவன் தானவன்.
அவன் தான் ஒண்ணுமே இருக்காது. வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வந்திருக்கும் அமர்ந்திருக்கும் தாய்மாரே அனைவருக்கும் மாலை வணக்கம். உங்க பாதம் தொட்டு வணங்குகிறேன் வார்த்தை வேணுங்க. வாங்க வாங்க வாங்க.